அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நோன்பினுடைய காலத்திலே ரொம்பவும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் என்ன நேரம் என்றால் இஃப்தாருடைய நேரம் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் உள்ளபடியே பாக்கியமான நேரம் அது பெருமானா சல்லல்லா அலி அவர்கள் அதை ரொம்ப சிலாஹித்து சொன்னார்கள் நோன்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் ஒண்ணு அவர் நோன்பு திறக்கும்பொழுது சந்தோஷம் வரும் ஆமா தானே பகலெல்லாம் பசித்து தாகித்து அல்லாஹுக்காக வேண்டி பொறுத்து நம்முடைய அவங் அவயங்களை நம்முடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தி வைத்திருந்தோம் அந்த நோன்பு திறக்கிற நேரத்தில் அந்த தண்ணி எடுத்து குடிக்கும் பொழுது அந்த பேர்ச்சம்பளத்தை எடுத்து வாயில் வைக்கும் பொழுது அல்லாஹ் அக்பர் அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது அந்த சந்தோஷம் அந்த குடலில் போய் அந்த தண்ணி பொழுது வரக்கூடிய சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாது ரசூல்லாம் சொன்னாங்க அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் வருது இன்னொரு சந்தோஷம் அந்த நோன்பாளிக்கு நோன்புக்குரிய கூலி இருக்குல்ல அந்த கூலி அல்லா கொடுப்பானல்ல அந்த நாளில் அந்த கூலியை பார்த்து அல்லாஹ் நான் வச்சு நோன்புக்கு நீ இவ்வளவு கூலியவா தந்திருக்கிற இம்புட்டு அதிகமான நன்மையான் எனக்கு கொடுத்துருக்க என்று அவன் சொக்கி விடுவான் சொக்கி போய் விடுவான் ரசூல்லா சொன்னாங்க இந்த ரெண்டு சந்தோஷமும் நோன்பாளிக்கு அல்லா தர்றான் எனவே அன்பர்களே நோன்பு திறக்கிற இஃப்தார் சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அதை தான் இந்த காணொலி நான் சொல்ல போறேன் நிச்சயமாக தொடர்ச்சியாக பாருங்கள் உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்பான சகோதரர்களை நோன்பு திறக்கும் நேரம் என்பது திக்ருக்குரிய நேரம் துவாவுக்குரிய நேரம் செலவாத்துக்குரிய நேரம் இஸ்தீகாருக்குரிய நேரம் ஆனால் பெரும்பாலும் நமக்கு எப்படி கழிதுன்னா கஞ்சி எடுக்கிறது கஞ்சி ஊத்துறது வீட்டில் வடையை போடுறது அதை சுடுறது இதை சுடுறது என்று அந்த கடைசி நிமிஷம் வரை அதிலேயே நம்முடைய நேரம் கழிஞ்சு போயிடுது அல்லாஹ் இப்படி ஒரு செயல் செயல் நாம் கடந்த ஆண்டுகளிலே செய்திருந்தால் இந்த வருடம் கொஞ்சம் மாற்றிக்கொள்வோம் கொள்வோம் குறைந்தபட்சம் நோன்பு திறப்பதற்கு ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பாவது நாம் நம்முடைய முசல்லாவில் அமர்ந்து விட வேண்டும் பெண்களாக இருந்தால் வீட்டிலே அமர்ந்து விட வேண்டும் ஆண்கள் பள்ளிக்கு வருகை தரக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய இடத்திலே நீங்கள் அமர்ந்து விட வேண்டும் குறைந்த நான் சொல்வது குறைந்தபட்சம் பத்து நிமிடத்திற்கு முன்பாவது ஆறு முப்பதுக்கு இஃப்தாருடைய நேரம் என்றால் ஆறு இருபதுக்கெல்லாம் நாம் நம்முடைய இடத்திலே அமர்ந்து துவா செய்ய வேண்டும் தஸ்பீ செய்ய வேண்டும் லிக்ருகள் செய்ய வேண்டும் குறிப்பாக இஸ்திகார் செய்ய வேண்டும் என்ன துவா செய்யலாம் அப்படின்னா பரந்துபட்டு துவா செய்யணும் எல்லாத்துக்கும் துவா செய்யணும் சமீபத்தில் ஒரு நண்பர் எங்களுடைய பள்ளிக்கு வந்தார் அவர் ஒரு சகோதர சமயத்தை சேர்ந்தவர் அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா மசூதியை வந்து பார்க்கணும்னு ஆசை மசூதி என்ன நடக்குது பள்ளி வாசலுக்குள்ளே இந்த பாய்மார்கள்லாம் தொப்பி போட்டு டெய்லி மசூதிக்கு போயிட்டு போயிட்டு வராங்களா என்ன செய்கிறாங்க உள்ள அவர் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரு அவரை ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு நீ பாருங்கள் இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள் நாங்கள் என்ன வணக்கம் செய்கிறோன்னு பாருங்கள் அப்படின்னு ஒரு பார்க்க வச்சவங்க அது ஒரு வெள்ளிக்கிழமை நாள் பொதுவாகவே வெள்ளிக்கிழமை காலையிலே அது சிறப்பிற்குரிய ஜும்மாவுடைய நாள் என்பதுனாலே சூரா யாஃபா யாசின் போது எல்லா மக்களுக்கும் பொதுப்படையாக துவா செய்யக்கூடிய வழக்கம் தமிழகத்திலே பல பள்ளிகளிலே இருக்கிறது சில பள்ளிகளிலே வியாழன் இரவு செய்வார்கள் வேறு சில பள்ளிகளிலே வெள்ளிக்கிழமை காலையில் செய்வார்கள் ஃபஜருக்கு பிறகு அவர் வந்து உட்கார்ந்தது அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஃபஜருடைய சமையாது அந்த ஃபஜர்ல உட்கார்ந்து தொழுகள்லாம் பார்க்குறாரு அவர் எப்படி தொழுகிறோம் எல்லாம் ஒரே மாதிரி ஒரே சஃப்ல நின்று முன்னாடி ஒருத்தர் வந்து அதை செய்கிறாரு இமாம் வழிகாட்டுறாரு பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்படியே அதை ஃபாலோ பண்ணுறாங்க அவர் குனிஞ்சா இவரும் குனிகிறாரு அவர் நிமிந்தா இவங்களும் எந்திரி நிமிட்றாங்க கீழே தலையை கொண்டு வச்சா இவங்களும் கீழே கொண்டு வைக்கிறாங்க இப்படி பார்க்குறாரு உட்காந்து எல்லாத்தையும் எல்லாம் முடிஞ்சு யாசிலாம் ஓதி துவா செஞ்சோம் தமிழில் துவா செய்யும்பொழுது நம்முடைய மொழியில் நாம் கேட்கும்பொழுது பலதரப்பட்ட விஷயங்களை சேர்த்து தானே கேட்போம் எல்லாருமே அப்படி எல்லா இமாமங்களும் அப்படி தான் கேட்பாங்க தனியாக த சுயநலமாக யோசிக்க மாட்டாங்க பொதுவாக இல்லையா அப்போது எல்லாத்தையும் இணைச்சி கேட்கும்பொழுது அவருக்கு அப்படி அவர் முடிச்சுட்டு வந்து சொல்கிறாரு என்னப்பா இது நீங்கள் இது நாள் வரை இப்படிலாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை மசூதிக்குள்ளே நடக்குன்றதே எங்களுக்கு தெரியாது பாய் நீங்கள் எப்படி இப்படி எல்லாத்துக்கும் கேட்குறீங்க உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பறந்துபட்டு எல்லா மக்களுக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய நலனுக்காக வேண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கிறதுக்காக வேண்டி எல்லா மக்களுடைய கஷ்டங்களும் போகிறதுக்காண்டி கேட்குறீங்களே ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது பாய் ரொம்ப நான் வந்து இதை வந்து நான் வந்து எனக்கு உடல்லாம் புல்லரிச்சு போச்சு பாய் என்று அவர் அப்படி நேரடியாக சொன்ன விஷயத்தை என்னுடைய நண்பர் அவரிடத்தில் கேட்டுட்டு வந்து நம்ம நம்மள்கிட்ட நம்ம இடத்துல அதை பகிர்ந்து கொண்டார் நான் எதற்கு சொல்லவர்கள் என்றால் நம்முடைய துவா என்பது சுருங்கி இருக்கக்கூடாது சுயநலமாக இருக்கக்கூடாது எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது பறந்துபட்டு இருக்க வேண்டும் எல்லாத்துக்கும் கேட்கணும் ஏன்னா அதான நல்ல எண்ணம் அன் அந்நசீகா மார்க்க நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கு இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர் எப்படி இருப்பார் இந்த சத்திய இஸ்லாம் என்பது எல்லாருக்கும் நலவை நாடும் யாரும் வம்பா போகணும் கெட்டு போகணும் வீணா பெயரும் நினைக்காது இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நினைக்க மாட்டார் அப்படி எல்லாரும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நானும் நல்லா இருக்கணும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அந்த அடிப்படையில் தான் துவா இருக்க வேண்டும் ரசூல்லா சொன்னாங்க ஒரு முஸ்லீம் துவா செய்கிறார் அடுத்தவங்களுக்கானே துவா செய்கிறார் யாருக்காக வேண்டி இன்னொருத்தருக்கானே துவா செய்கிறார் வச்சுக்கோங்களேன் ஒரு நண்பர் உங்களுக்கு வந்து சொன்னாரு தம்பி டேய் ஒரே வியாபாரத்துல நெருக்கடிதா எங்க பிசினஸ் போகுது ரொம்ப கஷ்டப்படுறேன் முதல்ல முடக்கிட்டு உட்காந்துருக்குறேன் என்ன செய்ய போறோம்னே தெரியல துவா செய்யறா அப்படிங்கிறாரு அவருடைய கஷ்டத்தை சொல்றாரு நீங்க உங்களுக்காண்டி துவா செய்யும்போது அவரை நினைச்சீங்க யாழ்லா என்னுடைய நண்பர் எனக்கு தெரிந்தவர் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு ரொம்ப அறிமுகமானவர் என்னுடைய தந்தைக்கு நெருக்கமானவர் அவர் சொன்னாரு அவர் ஏதோ கஷ்டப்படுறாரு போல தெரியுது வியாபாரத்துல முதல்ல போட்டு முடக்கிட்டு இருக்காரு யாழ்லா அவருக்கு நல்ல வழிகாட்டு அவருடைய வியாபாரத்தை நீ வெற்றியை கொடு அவருக்கு எந்த நெருக்கடியும் கொடுத்துடாத அப்படின்னு நீங்க துவா செஞ்சு நினைச்சீங்க ரசூல்லா சொன்னாங்க நீங்க துவா செஞ்ச அடுத்தவங்களுக்காண்டி உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் என்று நிர்ணயித்த நிர்ணயிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் அவருக்கு செஞ்ச துவாவினால அல்லா நீக்கிடுவான் எப்படி நீக்கம் வந்துடுவான் மலக்குகளை கொண்டு நீக்குவான் நீங்கள் அவருக்கு துவா செய்ய கையெடுத்த உடனேயே உங்களுக்கு பக்கத்தில் மலக்கு வந்துடுவாரு மலக்கு சொல்லுவாரு யார்லா இவர் அடுத்தவருக்கு கேட்குறாரு அந்த துவாவையும் நீ கபூல் செஞ்சிரு இவருக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் நீ பாதுகாத்துரு பார்த்தீங்களா ஒரே ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா அவருக்கும் கிடைச்சிரும் அந்த பாதிப்பு உங்களுக்கும் கிடைக்காது அப்போ இப்படியான துவாவை நாம் எங்கே கேட்க வேண்டும் இஃப்தாரில் கேட்க வேண்டும் இஃப்தாருடைய சமயத்தில் நம்ம எல்லாத்துக்கும் ஏன்னா துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் அது துவா கபூலாக கூடிய நேரம் அது எல்லா மக்களுக்கும் உலக மக்களுக்கு கேட்கணும் குறிப்பாக கஸ்ஸாவினுடைய மக்களுக்கு கேட்க வேண்டும் பலஸ்தீன மக்களுக்கு கேட்கணும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு விதமான இஸ்லாமிய மக்கள் சிரமத்தில் தத்தடிச்சுட்டு இருக்கிறாங்க எமன் மக்கள் சிரியா மக்கள் நாம் வாழக்கூடிய இந்தியா இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் யூபியில் இருக்கக்கூடிய மக்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லையா எவ்வளவு பெரிய நெருக்கடியில நெருக்கடிக்கு அரசியல் அழுத்தத்தினாலே பல்வேறு விதமான சூழ்ச்சிகளினாலே எல்லா மக்களுக்கும் அடகி வளைஞ்சு நாம் அந்த இஃப்தாருடைய நேரத்தில் துவா செய்ய வேண்டும் அதற்கு பிறகு நோன்பு திறக்கிற பொழுது நீங்கள் ஒன்று பேரிச்சம்பளத்தை பயன்படுத்துங்கள் இல்லது இல்லை என்றால் தண்ணீரை பயன்படுத்துங்கள் இதை தாண்டி முதல் எடுத்த உடனே கஞ்சியை குடிக்கிறதோ அல்லது வந்து வடையை சாப்பிட்றதோ அல்லது வேற பஜ்ஜியை சாப்பிட்றதோ போண்டாவை சாப்பிடலாம் இல்லாமல் முதலில் பேரிச்சம்பளம் அல்லது தண்ணீர் இதுதான் முறை ஏன்னா சமைக்கப்பட்ட உணவை கொண்டு நோன்பு திறக்கக்கூடாது அதாவது என்ன அர்த்தம் முத முதல்ல நோன்பு திறக்கும் பொழுது வாயில் அந்த த அந்த உணவை எடுத்து வைக்கும்போது அந்த உணவு எப்படியாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையானதாக இருக்க வேண்டும் உத தண்ணி இயற்கையானது பேரிச்சம்பளம் இயற்கையானது இயற்கையாக வளர்ந்து உருவாகி வருது அதை சாப்பிடணும் அல்லது பழங்கள் ஏதாவது சாப்பிட்டுக் கொள்ளலாம் சமைக்கப்பட்ட உணவை தவிர்ப்பது சிறப்பு என்று அறிஞர்கள் சொல்லித்திருக்கிறார்கள் எனவே அப்படி நாம் செய்ய வேண்டும் அப் அதற்கு அடுத்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே சொல் சொல்ல வேண்டிய துவா என்ன உலகம் பெரும்பாலும் தமிழகத்திலே மஸ்ஜிதுகளில் எல்லாம் ஒரு துவா தரப்படுகிறது அல்லாஹும் அலக்காசும் தூ ஒபிக்க ஆமன் தூ அந்த துவா சொல்லி தருவாங்க அபுதாவுதலை ஹதீஸ் வந்திருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இப்படி துவா செஞ்சிருக்காங்க அல்லாஹும் அலக்கசும் தூ அலா ரிசுக்கு அஃப்தர் தூ இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க ரசூல் சொல்லாஹ் சொல்லுவோம் நாம் நோன்பை திறந்திருக்கிறார்கள் என்பதாக ஒரு ஹதீஸ் அபுதாவுதிரை வந்திருக்கிறது வராமல் இல்லை அந்த ஹதீஸை மையப்படுத்தி தான் நாம் என்ன செய்கிறோம் என்றால் அந்த நோன்பு திறக்கிற இடத்தை அல்லாஹூ யா அல்லா உனக்காக நான் நோம்பு வச்சேன் உன் மீது நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் இப்போ நீ தந்திருக்கக்கூடிய ரிசுக்கு அதை கொண்டு நோம்பு திறக்க போகிறேன் அதான் அதனுடைய பொருள் இதை வைத்து நான் நோம்பு திறக்கிறேன் என்று சொல்லி நாம் நோன்பு திறக்கிறோம் இந்த துவாவையும் ஓதிக்கொள்ளலாம் இதில் ரசூல் சல்லா ஹலீசனை கற்று தந்த துவர் தான் துவா தான் இன்னொரு சில ஹதீஸை வந்திருக்கு ரசூல் சல்லாசன் நோம்பு திறக்கும்போது ஒரு மூணு வார்த்தை சொல்லுவாங்க

தண்ணி உள்ள போன உடனே ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதா இல்லையா நரம்புகள் எல்லாம் விட்டது இன்ஷா நாடினால் இந்த நோன்புக்குரிய கூலியும் உறுதியாகி விட்டது இந்த துபாவின் நோன்பு திறக்க சமயத்துல ஓதிருக்காங்க என்று வந்திருக்கு ஆக அந்த ரெண்டு துவாவில் எதையும் ஓதலாம் ஓதுவதின் வழியாக மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது எனவே நோன்பு திறக்கிற இஃப்தாருடைய சமயத்தில் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நாம் இஃப்தாரை அமைத்துக் கொள்ள வேண்டும் குறைந்தபட்சம் இதையாவது நாம் கையில் எடுப்போம் துவா செய்வோம் தேவையில்லாமல் அந்த நோன்பு திறக்க சமயத்தில் உட்கார்ந்து அவரை பற்றி இவரை பற்றி பேசிட்டு இருக்காம எதையாவது பற்றி நாம் வந்து அடுத்தவர்களை பற்றி பேசி கொண்டிருக்காமல் அல்லது சும்மா இருக்காம இந்த அமல்களோடு நம்முடைய இஃப்தார் இருக்குமே ஆனால் அது பயனுள்ள இஃப்தாராக இருக்கும் என்று நாம் உறுதியாக நம்புவோம் அல்லாஹது ஜெயலலிதாலா அப்படியான சிறந்த இஃப்தாரை நமக்கு தரட்டும் நோன்பை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆக்கி தரட்டும் வசலாம் அஸ்லாம் வலைக்கும்